சுகாதாரமான நாட்டு பசுக்களிடமிருந்து பெறப்பட்ட தமிழ்பால். பதப்பொருட்கள் இல்லாதது, கலப்படம் இல்லாதது. தமிழ்பால், நன்மை முழுமை.
இந்தியாவில் எவ்வளவோ கன் ஸ்டேட்ஸில் போய் இங்கே போடலாமான்னு ஒரு யோசனை பண்ணுறப்போ எல்லா விதத்துலேயும் நல்லபடியாக இருக்கிற ஒரு இடம்னு பார்த்தா அது தமிழ்நாடு.
எஸ்.
நாங்கள் ஆரம்பித்த பீரியடில் எங்களோட ஐடியா வந்து இங்கே மேனுஃபேக்சரிங் பண்ணுறது இல்லை.
இந்த business உள்ள ரிஸ்கா நீங்க என்ன பாக்குறீங்க நம்ம இந்தியால?
இந்தியாவில் நான் ரிஸ்க்குன்னு பார்க்க மாட்டேன். இன்னைக்கு நான் உங்கள்கிட்ட பேசுகிறப்போ இந்தியா முழுக்க இது வந்து மான்சூன் டைம்ங்கிறனால மழை பெய்யும்.
ஆமா.
அப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டில் யாரும் எடுக்க மாட்டாங்க.
ஆமா.
ஆனால் இந்த மழையெல்லாம் முடிஞ்சோன்னே எல்லாரும் வந்து எனக்கு இப்பயே கொடுன்னு கேட்பாங்க. ஃபாஸ்ட்டாக ப்ராடக்ட் கிடைக்கிறது, அதிகமாக தயாரிக்கிறப்ப காஸ்ட் குறையிறது, இதெல்லாம் வெளிநாட்டில் வந்து நல்லா ஒர்க் அவுட் ஆகும். நாங்கள் வந்து இந்தியாவுக்கும் ஜெர்மனிக்கும் தனியாக ஸ்டாண்டர்டு கிடையாது. அங்கே என்ன ப்ராடக்ட் இருக்கோ அதே தான் இங்கேயும் பண்ணுறோம். பார்லிமெண்ட் எலெக்ஷன் நடக்கிறப்ப அந்த வருஷத்துல business குறையும்.
ஓ.
கான்ட்ராக்டர்ஸ் வெவ்வேறாக இருக்கலாம், எல்என்டியா இருக்கலாம், அப்கான்ஸாக இருக்கலாம், அந்த மாதிரி ஹெச்சிசியா இருக்கலாம், அந்த மாதிரி வெவ்வேறு மேகா, அந்த மாதிரி நிறைய பேர் கம்பெனியா இருக்கலாம்.
ஓகே.
மெஷின்ஸ் எங்கள்கிட்ட தான்.
Nanayam Vikatan வியூவர்ஸ்க்கு வணக்கம். It's me Madhavan K S. என்னடா இது சடனா ஒரு வண்டியில உட்காந்துருக்கேன் தானே பார்த்திருக்கீங்க. இந்த வண்டி தான் வந்து செல்ஃப் லோடிங் மிக்சர். இந்த வண்டியை தயாரித்த நிறுவனம் schwing setter. தொண்ணூறு வருட பாரம்பரியம் இந்த நிறுவனத்துக்கு இருக்கு. சென்னைக்கு புதுசா வரவங்க இல்ல சென்னையிலே இருக்கிறவங்க ரொம்ப வியப்பா பாக்குறது சென்னை மெட்ரோ ரயில் ப்ராஜெக்ட் தான். ஏன்னா அங்க உள்ள இயந்திரங்கள் எல்லாமே வந்து பெருசா அண்ணாந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு இருக்கு. ஸோ அந்த இயந்திரங்கள் தயாரிக்கிறது யாருன்னா வந்து schwing setter நிறுவனம் தான். நைன் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்ல ஆரம்பிக்கப்பட்ட அந்த நிறுவனம் இன்னைக்கு தொண்ணூறு ஏக்கர் அளவுக்கு விரிவுபடுத்தியிருக்காங்க. அந்த நிறுவனத்தோட சேர்மன் மற்றும் மேனேஜிங் டைரக்டர் திரு சக்திகுமார் அவரை தான் இந்த நேர்காணல நம்ம சந்திக்க போறோம். அவரோட வெற்றி ஃபார்முலா என்ன அப்படின்றத நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம்,
அண்ட் ரொம்ப சந்தோஷம் சார், நீங்க இருக்கிற ஒரு பிஸி ஷெடியூல்ல இப்ப கூட நம்ம மேனுஃபேக்சரிங் யூனிட்ல இருந்து தான் பேசிட்டு இருக்கோம். Thank you so much for the time sir.
welcome sir.
Yes sir, Schwing Stetter பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். ஜெர்மனியில் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு கம்பெனி, தொண்ணூறு வருட பாரம்பரியம் உள்ள ஒரு கம்பெனி. ஸோ இப்போ ஜெர்மனியில் ஆரம்பிக்கப்பட்ட கம்பெனி இந்தியாவில் நம்ம செய்யாறுல இந்த மேனுஃபேக்சரிங் யூனிட் இருக்கு. ஸோ இதுல நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த நீங்க வந்து மேனேஜிங் டைரக்டரா இருக்கீங்க. ஸோ இதை பத்தி சொல்லுங்க சார்.
இந்த கம்பெனி வந்து செய்யாறுல வரத்துக்கு காரணம் வந்து பாத்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி எங்களோட கம்பெனியோட ஃபேக்டரிஸ் எல்லாமே இருங்காட்டுக்கோட்டையில இருந்தது.
ஓகே
அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நான் நைன்டி எயிட்லேருந்து ஆரம்பிக்கிறோம். அந்த வருஷத்துல வந்து நமக்கு நம்ம business எல்லாம் இங்க வந்து ஒரு டீலர் மூலியமா பண்ணிட்டு இருந்தோம். தொண்ணூத்தெட்டு தொண்ணூத்தொன்பதுல யாருமே ஜெர்மனிலேருந்து இந்தியாவில போய் ஃபேக்டரி போடணும் அப்படின்னு நினைக்காத ஒரு சூழ்நிலையில நாங்க எங்க கம்பெனி இங்க ஆரம்பிக்கப்பட்டது.
ஓகே.
ஆரம்பிச்சப்போ இந்த மாதிரி மெஷின்கான தேவைகள்லாம் அதுக்கு முன்னாடி இருந்த வருஷங்கள்ல கிடையாது.
ம்
இருந்தாலும் நாங்கள் வந்து இதெல்லாம் பின்னாடி வருங்கிற ஒரு நம்பிக்கையில ஒரு எதிர்பார்ப்போட எங்களோட மார்க்கெட் ஸ்டடி ரிசர்ச் வச்சு நாங்கள் வரணும்னு முடிவு பண்ணோம்.
ஓகே
இந்தியாவில் எவ்வளவோ கண் ஸ்டேட்ஸ்ல போய் இங்கே போடலாமான்னு ஒரு யோசனை பண்றப்போ எல்லா விதத்துலேயும் நல்லபடியா இருக்கிற ஒரு இடம்னு பார்த்தா அது தமிழ்நாடு.
yes
ஏன்னா இங்க போர்ட் ஆகட்டும், இங்க இருக்கிற மக்களோட நாலேஜ் ஆகட்டும், ஒர்க் கல்ச்சர் ஆகட்டும், வேலை செய்யணுங்கிற ஆர்வம், இது எல்லாமே வந்து பொருந்தி வந்ததுனால இருங்காட்டுக்கோட்டையில தான் முதல்ல ஆரம்பிச்சோம் தொண்ணூத்தெட்டுல.
okay
அதுக்கப்புறம் படிப்படியா வளர்ந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்குள்ள நாங்கள் நாலு கம்பெனி ஆரம்பிச்சிட்டோம். எல்லாமே இருங்காட்டுக்கோட்டையில. எல்லாமே நல்லா business நல்லா நடந்துட்டு இருந்தது. ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு அப்புறம் பதினஞ்சு வரைக்கும் மார்க்கெட் கொஞ்சம் சாதாரணமா இருந்தது. அதுக்கப்புறம் தான் திரும்பி பிக்கப் ஆக ஆரம்பிச்சது.
okay
அப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல வந்து குளோபல் இன்வெஸ்டர் மீட்ல வந்து இந்த cheyyar பிளான்ட்டை வந்து வாங்கணுங்கிற ஐடியால பண்ணி வாங்கினோம்.
okay
ஐம்பத்தி ரெண்டு ஏக்கர். இதுதான் இருக்கிறதுல பெரிய பிளான்ட்.
yes
அதாவது திருவண்ணாமலை மாவட்டத்துல ஒரு பின்தங்கிய மாவட்டத்துல இங்க வரணுங்கிறதுக்கு வந்து நிறையா தைரியம் வேணும்.
ஆமாம்
ஏன்னா அப்ப இருந்து பாத்தீங்கன்னா ஒரு ஷூ கம்பெனியும் ஒரு டெஸ்ட் ட்ராக் மட்டும் தான் இருந்தது cheyyar இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்ல. எங்களுக்கு நம்பிக்கை இங்க வந்தா நல்லா business இருக்கும்னு. எங்க நம்பிக்கை வீண் போகல. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல இந்த ஃபேக்ட்ரி ஓப்பன் பண்ணோம்.
ஓப்பன்
ஓப்பன் பண்ணி இது வரைக்கும் இந்த போன வருஷம் வரைக்கும் இந்த ஃபேக்ட்ரிலேருந்து என்ன ப்ரொடக்ஷன் எடுக்க முடியுமோ அது எல்லாமே எடுக்கப்பட்டிருக்கு. அதனால இந்த வருஷத்துல நாங்கள் வந்து திரும்பி எக்ஸ்பேண்ட் பண்ணி ஃபர்தராக ஷெட் ஆட் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே
ஸோ எங்களுக்கு cheyyar வந்ததுல ரொம்ப மகிழ்ச்சி.
எஸ்
இங்க வந்து நல்ல குரோத் ஆகுறது, இங்க இருக்கிற மக்களோட வாழ்வாதாரம் எல்லாம் மாறுறது எங்களுக்கு சந்தோஷம்.
உண்மையிலேயே அதுக்கு ஒரு பெரிய பாராட்டுக்கு சார் விகடன் சார்பா. கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் எம்ப்ளாயிஸுக்கு மேல இங்க நீங்க வேலை வாய்ப்பு உருவாக்கியிருக்கீங்க. பட் நீங்க ஆரம்பிக்கும் போது தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட்ல தான், ஒரு வீடை விட சின்னது, அந்த ஸ்கொயர் ஃபீட்ல தான் வந்து இந்த நிறுவனம் ஆரம்பிச்சிருக்கீங்க.
ஆமா,
இந்த வளர்ச்சியை வந்து நான் இந்த பாயிண்ட்டை சொல்லும் போதே இந்த வளர்ச்சியை கேட்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வமும் இருக்கு. ஸோ இந்த வளர்ச்சி எப்படி வந்துச்சு சார் அந்த கதையை?
ரைட். நான் சொன்ன மாதிரி தொண்ணூத்தெட்டுல வந்து யாருமே வரக்கூடாது, வர வேணாமான்னு யோசிச்சுட்டு இருக்க ஒரு பீரியட்ல ஜெர்மனிலேருந்து வந்தது ஒரு நல்ல விஷயம். சென்னையில தான் இருக்க போறோங்கிறது அப்பயே முடிவாயிடுச்சு.
ஓகே.
நாங்க ஆரம்பிச்ச பீரியட்ல எங்களோட ஐடியா வந்து இங்க மேனுஃபேக்சரிங் பண்றது இல்லை. ஏன்னா இங்க வந்து ரிக்குவயர்மெண்ட்டே பாத்தீங்கன்னா கொஞ்சம் நம்பர். அந்த டைம்ல எல்லாம் பாத்தீங்கன்னா பெரிய நிறுவனம், கன்ஸ்ட்ரக்ஷன் நிறுவனம் லார்சன் டுப்ரோ, அவங்க கிட்டே வந்து வருஷத்துக்கு ரெண்டு மூணு மிஷின் தான் வாங்குவாங்க.
ஆ market
அந்த அளவுக்கு தான் மார்க்கெட் இருந்தது. so அதனால நாங்கள் இங்கே ஆரம்பிக்கணும்னு சென்னைக்கு வந்தப்போ இது வந்து ஒரு ட்ரேடிங் ஆஃபீஸர் தான், லைசன் ஆஃபீஸர் மாதிரி தான் ஆரம்பிச்சு ஒரு நாலு எம்ப்ளாயிஸோட தான் ஆரம்பிக்கப்பட்டது அடையாறில்.
okay
ஏறக்குறைய ஒரு ஆறு மாதம் தான் எங்களுக்கு அங்கே இருக்கிறதுக்கான வாய்ப்பு.
ஓகே
உடனே ஒரு வாடகைக்கு ஒரு இடம் எடுத்துட்டு நாங்கள் ராமாபுரத்தில் ஒரு ரெண்டு ஏக்கரில் ஒரு அசம்பிளி யூனிட் ஸ்டார்ட் பண்ணோம்.
okay okay
ரெண்டாயிரத்தி ஒன்றில் ஃபர்ஸ்ட் பிளான்ட்டு ஒரு அஞ்சு ஏக்கரில் போட்டோம். ஒவ்வொரு பிளான்ட்டு போட்டப்பையும் அது போட்டு முடிச்சு கன்ஸ்ட்ரக்ஷன் ஆரம்பிச்சு அதில் ப்ரொடக்ஷன் ஆகி ரெண்டு வருஷத்துக்குள்ளே இந்த இடம் பத்தாதுங்கிற முடிவு வந்து மூணு தடவை ஆச்சு. அந்த மாதிரி ரெண்டாயிரத்தி ஒன்றுல, ரெண்டாயிரத்தி நாலுல, ரெண்டாயிரத்தி ஏழுல, திரும்பி ரெண்டாயிரத்தி பதினொன்னுல.
ஓ
ஸோ ஒவ்வொரு இந்த மாதிரி ஒவ்வொரு கட்டமாக வளர்ந்ததுக்கு இன்னொரு முக்கியமான காரணம் வந்து இந்தியாவில் வந்து மக்கள் வந்து இந்த மாதிரி வேலைங்களுக்கு செய்யறதுக்கு வந்து ஆளுங்க குறைய ஆரம்பிச்சாங்க, வேலைகள் அதிகமாக ஆரம்பிச்சது.
ம். ஓகே.
ரெண்டும் நடந்தது.
ம்.
இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல நிறைய ப்ராஜெக்ட் வந்தது. அதுக்கு முன்னாடி பார்த்துட்டிங்கன்னா காங்கிரீட்லாம் வந்து ஒரு சின்ன ஆளுங்களை வச்சு ஒரு பில்டிங்ல பண்ற மாதிரி இருந்தது.
ஆமா ஆமா.
இப்போ வந்து ரெடிமிக்ஸுங்கிற ஒரு கான்செப்ட் நாங்கள் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணோம். மொதல் readymix பிளான்ட் இந்தியாவில் வந்ததுக்கும் நாங்கள் தான் பின்னாடி இருந்தது. ஸோ இப்பயும் வந்து அந்த இண்டஸ்ட்ரியில வந்து எங்களோட ப்ரெசன்ஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கு.
எஸ்.
ஸோ இந்த இதெல்லாம் வந்து பல காரணங்கள் வந்து எங்களோட வளர்ச்சி அடைஞ்சதுக்கு அது இதுதான். நாங்களும் அதை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஒவ்வொரு பழைய ப்ராடக்ட்லேயே இல்லாமல் அடுத்து என்ன மாதிரி ரெக்குவயர்மெண்ட் வரும், அடுத்து மார்க்கெட்ல என்ன நடக்குங்கிறதெல்லாம் நாங்கள் தெளிவாக சிந்தனை பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு கட்டத்துலேயும் நாங்கள் முடிவு எடுத்ததுனால இன்னைக்கு என்ன இந்த அளவுக்கு வளர்ச்சி.
ஓகே. ஓகே. அதான் சக்திகுமார் சார், நீங்க ஆரம்பிச்ச காலகட்டத்தில இருந்து இப்போ வரைக்குமே பார்த்தா வந்து ஒரு ஃபியூச்சர் அண்ட் விஷன் நீங்க இருக்கிறதுன்றத இந்த கான்வர்சேஷன்ல கவனிக்க முடியுது. முக்கியமா வந்து நீங்க சொல்ற மாதிரி அந்த காலத்துல வந்து இதுக்கான டிமாண்டே இல்லை, ஆனா டிமாண்ட் உருவாகுன்ற ஒரு நம்பிக்கையை வச்சு நீங்க ஆரம்பிச்சிருக்கீங்க. இன்னைக்கு இன்னைக்கு இருக்க நிறைய இளைஞர்களுக்கும் அப்புறம் புதுசா business ஆரம்பிக்கணுங்கிறவங்களுக்குமே அது ஒரு பெரிய வழிகாட்டியா இருக்கு. இதை தாண்டி இந்த business ல உள்ள ஒரு ரிஸ்க்னு இருக்கும் சார். நான் இப்ப இதை பேசினேன், இப்ப நீங்க ஆரம்பிக்கும் போதே ஒரு ரிஸ்கோட ஆரம்பிக்கிறீங்க. இன்னைக்கு பிரசன்ட் சினாரியோ, மார்க்கெட் சினாரியோல இந்த business உள்ள ரிஸ்கா நீங்க என்ன பாக்குறீங்க நம்ம இந்தியால?
ரைட், இந்தியாவில் நான் ரிஸ்க்னு பார்க்க மாட்டேன். இப்போ இருக்கிற business ஓட இன்னும் வரப்போற காலத்துல இன்னும் கூட தான் இருக்க போகுது. ரிஸ்க்குங்கிறது வந்து அந்த பாயிண்ட் ஆஃப் வியூல இல்லை. ரிஸ்க் என்னன்னு கேட்டிங்கன்னா நம்ம சீசன்ஸ் வரும். இன்னைக்கு நான் உங்கள்கிட்ட பேசுறப்போ இந்தியா முழுக்க இது வந்து மான்சூன் டைம்ங்கிறதுனால மழை பெய்யும்.
ஆமா ஆமா
அப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்ல யாரும் எடுக்க மாட்டாங்க.
ஆமா.
ஆனால் இந்த மழையெல்லாம் முடிஞ்சோன்னே எல்லாரும் வந்து எனக்கு இப்பயே கொடுன்னு கேட்பாங்க. ஸோ அதுக்கு வந்து நம்ம தயாராக இருக்கமாங்கிறது ஒரு பாயிண்ட்.
தயாரா. ம் ம்.
ரெண்டாவது பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் பார்லிமெண்ட் எலெக்ஷன் நடக்கிறப்ப அந்த வருஷத்துல business குறையும்.
ஓகே ஓகே.
ஏன்னா எல்லா ஏன்னா ஒரு எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ணி ஒரு ஆறு மாசம் நடக்கும் நம்ம ஊர்ல எலெக்ஷன்.
ம்.
பிப்ரவரியில் அனௌன்ஸ் பண்ணாங்கன்னா அது ஜூன் வரைக்கும் மினிஸ்ட்ரி ஃபார்மேஷன் வரைக்கும் டைம் போயிடும்.
ஆமா ஆமா ஆமா.
அந்த பீரியட்ல எந்த ப்ராஜெக்டும் அனௌன்ஸ் பண்ணக்கூடாது.
ஓகே.
ஸோ அந்த பிளாக் அவுட் வர்றதுனால ஆட்டோமேட்டிக்காக அந்த வருஷத்துலலாம் ஒரு டிப் இருக்கும்.
ஒரு டிப் இருக்கும்.
இதையும் நம்ம ப்ரிப்பேர்டாக இருக்கணும்.
ஓகே.
ஸோ business வந்து கான்ஸ்டன்டாக வருங்கிறதுக்கு கேரண்டி கிடையாது.
ம்.
அந்த மாதிரி என்ன நடக்குங்கிறதையும் யோசிச்சு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ப்ராடக்டை கூட தயாரிச்சு பண்ணி வைக்கிறதும் குறைச்சிக்கிறதும் ஸ்டாக்கை, இதெல்லாம் வந்து ஒரு முக்கியமான விஷயம்.
ஆமா. எஸ்.
அந்த அந்த அளவுக்கு தான் ரிஸ்க் இருக்க தவிர இன்னைக்கும் இந்தியாவில் இன்னுமே நடக்க போகிற இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஒரு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல வந்து கவர்மெண்ட்டுக்கு வந்து ஒரு டெவலப்டு எக்கானமியா த்ரீ ட்ரில்லியன் ஜிடிபி வரணும்னு எதிர்பார்க்குறாங்க.
ஓகே. ஆமா. எஸ்.
அது நடக்கணும்னா அதிகமான இன்வெஸ்ட்மெண்ட் வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல தான் ஆகணும்.
இன்ஃப்ரா எஸ்.
அது இன்னும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல அந்த இன்வெஸ்ட்மெண்ட் ஆச்சுனாலே எங்களோட business வந்து இன்னும் நல்லா தான் இருக்கும்.
ம். ஓகே.
ஸோ அதனால அந்த விதத்துல ரிஸ்க் இல்லை.
என் ஓகே.
எங்களுக்கு அடிச்சு அடிஷ்னலாக கிடைச்ச ஆப்பர்ச்சுனிட்டி என்னன்னா இந்த business ஐ வச்சு இந்தியாவில் வச்சு ஃபோக்கஸ் பண்ணி ஆரம்பிச்ச business ல எங்களுக்கு இப்போ எக்ஸ்போர்ட்டுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி வந்துருக்கு,
ஓகே. ஸோ வெளிநாடுகள்ல நிறைய நீங்க எக்ஸ்போர்ட்.
நிறைய வந்திருக்கு. இன்னைக்கு வந்து இந்த மாதிரி மெஷின் business க்கு வந்து வேர்ல்டுல இந்தியா வந்து நம்பர் த்ரீ, சைனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் அடுத்து.
ஓ.
ஏன்னா மேக்சிமம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஆக்டிவிட்டிலாம் இந்தியாவில தான் நடக்குது இப்போ.
ம்.
இதை வச்சு பார்க்குறப்ப ரிஸ்க்குங்கிறது ஒன்றும் இல்லை. நாங்கள் நல்ல நல்லபடியாக கம்பெனியை நடத்தணும். தப்பான ஒரு நடவடிக்கையில் இறங்கக்கூடாது. தப்பான ப்ராடக்ட்டோ இல்லைன்னா தப்பாக ஒரு கெஸ் பண்ணி மார்க்கெட்டை ஒரு தப்பான டைரக்ஷனில் போகாமல் இருந்தாலே போதும். ரிஸ்க்குங்கிறது ஒன்றும் பெருசாக இல்லைங்க.
சார், இப்போ நம்ம மிஷின்ஸ் பத்தி பேசியே ஆகணும். ஏன்னா இப்போ நீங்க ஆரம்பிச்ச டைம்ல சென்னையில வந்து ஒரு ஹையஸ்ட் பில்டிங்னு கேட்டா எல்ஐசி சொல்லலாம். அந்த அது தாண்டி வேற பெரிய ஹைட்டான பில்டிங்கே இல்லை.
ரைட்
பட் இன்னைக்கு நீங்க பார்க்கும்போது சென்னையை எடுத்துக்கிட்டாலே வியந்து தான் பார்க்க முடியுது.
ரைட்
அப்புறம் அந்த இப்போ சென்னை மெட்ரோ ரயில் ப்ராஜெக்ட்டும் நம்மளோட ப்ராஜெக்ட் நீங்க சொன்னீங்க.
சொல்லுங்க.
ஸோ அதுல வந்து பார்க்கும்போது அந்த மிஷின்ஸை பார்த்தாலே ஒரு ஆச்சரியமா இருக்கும். என்ன இவ்வளோ பெரிய மிஷின்ஸ்லாம் எப்படி கொண்டு வராங்க, எப்போ வருது எப்போ போகுதுன்னே தெரிய மாட்டேங்குது.
கரெக்ட் கரெக்ட்.
ஸோ அதை பத்தி சொல்லுங்க சார், எப்படி இந்த ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் ஹேண்டில் பண்றீங்க, என்னென்ன ப்ராஜெக்ட்ஸ்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றது.
அதாவது எங்க மெஷினுக்கு வந்து முக்கியமான விஷயமே பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் சேல் சர்வீஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும்.
After sale service, okay, yes, ம்,
அதாவது சர்வீஸ் ஆகட்டும், பார்ட்ஸாக இருக்கட்டும், அதாவது மெஷின் வந்து ஒரு ninety eight percent hundred percent அளவுக்கு அவைலபிளாக இருக்கணும் கஸ்டமர் அதை யூஸ் பண்ணுங்கிறப்போ.
ஓகே,
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ மெட்ரோ ப்ராஜெக்ட்லாம் எடுத்தீங்கன்னா ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் நடக்குது.
ம்,
அந்த இன்வெஸ்ட்மெண்ட் நடக்கிறப்ப எவ்வளோ ஃபாஸ்ட்டாக அதை கட்டி முடிக்கிறாங்களோ அதுலேருந்து வந்து வருமானம் வர ஆரம்பிக்குதோ அதுதான் வந்து அந்த கேஸுக்கு வந்து business கேஸுக்கு வந்து கரெக்டான விஷயம்.
எஸ் எஸ், ம்,
அதனால டிலே வந்து யாராலையும் ஒத்துக்க முடியாது. இன்ட்ரெஸ்ட் காஸ்ட் அது அது அடுத்த விஷயம்.
ஆமாம்
பாரோ பண்ணி தான் எல்லாமே பண்றாங்க, அதனால இன்ட்ரெஸ்ட் காஸ்ட். அதனால இந்த எவ்வளோ ஃபாஸ்ட்டாக பண்றோங்கிறது ஃபர்ஸ்ட் பாயிண்ட்.
ஆமாம்,
ஃபாஸ்ட்டாக பண்ணணும். ரெண்டாவது வந்து இந்த ஸ்கேல், இது வந்து ஒரு பெரிய வால்யூம், எல்லாமே பெருசு பெருசு.
ம், ஓகே
அப்போ நடக்கிறப்போ இது வந்து மனிதர்களால் மட்டும் ஒரு சைட்டாக நடத்த முடியாது. மிஷின் வந்து டிபெண்ட் பண்ணி தான் இருக்கு. அதனால மிஷின் வந்து ஒரு நல்ல குவாலிட்டி மிஷின் அவைலபிளாக இருந்ததுன்னா, அதுக்கான சர்வீஸும் இருந்ததுன்னா இது ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகும்.
ஓகே
அதனால சிஎம்ஆர்எல் மாதிரி ப்ராஜெக்ட்லாம் பார்த்தீங்கன்னா மிஷினை டிபெண்ட் பண்ணி தான் இருக்கும். அவங்களோட டெண்டர்லேயே பார்த்தீங்கன்னா இந்த மிஷின்ல இருந்தால் தான் உங்களுக்கு அக்ரிமெண்ட்டு கான்ட்ராக்ட். அந்த மிஷின் இல்லாமல் நான் பண்ணிட முடியும் அப்படிங்கிற இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகாது.
yes yes true.
இப்போ எல்லா ப்ராஜெக்ட்டுக்குமே அது வந்துருச்சு. எல்லாருக்குமே வந்து ஃபாஸ்ட்டாக ப்ராஜெக்டை வெளில எடுக்கணும். அதே நேரத்தில் பெரிய ஸ்கேல்லையும் ஆயிடுச்சு.
ஆமாம்
இப்போ வீடுங்கள்லேயே பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்னீங்க எல்ஐசி பில்டிங் வந்து பதினாலு மாடின்னு, இப்போ முப்பது நாற்பது ஐம்பதெல்லாம் ரொம்ப ஈஸியாக பர்மிஷன் பர்மிட் வந்துட்டு இருக்கு.
ஆமாம், ஈஸி ஆயிடுச்சு.
அதனால அதுக்கு வந்து அந்த மாதிரி ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணணும்னா மெஷினரியோட டிபெண்டன்ஸ் அதிகம். அது நாங்கள் தயாரிக்கிற மெஷினோட டிபெண்டன்ஸ்.
ஓகே, நீங்க சிஎம்ஆர்எல் ப்ராஜெக்ட் சொன்னீங்க. இந்த மாதிரி இன் தமிழ்நாடா இருக்கட்டும் இந்தியால இருக்கட்டும் அந்த வியந்த ப்ராஜெக்ட்ஸ்லாம் இருக்கும்ல, அது எங்களுக்கு நீங்க பண்
ஆல்மோஸ்ட் நான் நீங்க வந்து இந்தியா அன்னைக்கு வந்து பெருமையா சொல்ற எல்லா ப்ராஜெக்ட்டுமே எங்க மெஷின்ல பண்ணதுதான்.
ஓ,
கான்ட்ராக்டர்ஸ் வெவ்வேற இருக்கலாம், எல்என்டியா இருக்கலாம், அப்கான்ஸா இருக்கலாம், அந்த மாதிரி ஹெச்சிசியா இருக்கலாம், அந்த மாதிரி வெவ்வேறு மேகா, அந்த மாதிரி நிறைய பேர் கம்பெனியா இருக்கலாம்.
ஓகே,
மெஷின்ஸ் எங்கள்கிட்ட தான். நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா இன்னைக்கு ஹை ஸ்பீட் ட்ரெயின் ப்ராஜெக்ட் வந்து எல்என்டி பண்றாங்க.
ஆமா,
அதுல மெஜாரிட்டி ஆஃப் the machine வந்து நாங்க தான் சப்ளை பண்ணியிருக்கோம்.
ஓ,
அதே மாதிரி டிரான்ஸ்ஹார்பர் லிங்க்னு ஒரு ப்ராஜெக்ட் அத்தல் சேத்து பண்ணாங்க. அதுலயும் வந்து எங்க மெஷின் தான் டாடா ப்ராஜெக்ட்ஸும் எல்என்டி யூஸ் பண்ணாங்க.
ஓகே.
செனாப் பிரிட்ஜில் இப்போ இப்போ திறக்கப்பட்டது, அதுவும் வந்து நாங்கள் தான்.
ஆமா, இப்போ காஷ்மீர்.
ராமேஸ்வரம் பிரிட்ஜ் இப்போ ஆச்சு திறந்தாங்க, அந்த இதுலேயும் எங்கள் பிளான்ட் மெஷின் தான் ஒர்க் பண்ணுச்சு.
ஓகே.
கல்பாக்கம் அட்டாமிக் பவர் ப்ராஜெக்ட் ஆகட்டும், சுபான்ஸ்ரீ ஹைட்ரோ பவர் ப்ராஜெக்ட் அருணாச்சல் பிரதேசில் ஆகட்டும், இந்தியாவில் இருக்கிற ச சர்தார் பட்டேல் ஸ்டாச்சுவாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே எங்கள் மெஷின் தான் யூஸ் பண்ணுறாங்க.
உங்க நிறுவனத்துக்கு ஒரு டேக்லைனே கொடுத்துக்கலாம், காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை அப்படின்ற மாதிரி எல்லா ப்ராஜெக்ட்ஸும்.
கன்னியாகுமரி வரை. நிச்சயமா நிச்சயமா.
எஸ், இந்த ஃபேக்டரி ஸ்ட்ரக்சர் பார்க்கும்போது ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி பார்க்கும்போதே தெரியுது. ஏன்னா அவ்வளோ ஆர்கனைஸ்டா ஒரு இடத்துலயும் ஒரு அழுக்கு பார்க்க முடியல. அப்புறம் நாங்களே சடனா வந்தோம். ஸோ நாங்க வரோம்னு சொல்லி எதுவும் பண்ண மாதிரி இல்லை. இயற்கையாவே இங்க ஒரு ஒரு நேச்சுரல் ஆஃப் ஒர்க் வந்து சூப்பரா இருக்கு. ஸோ இந்த ஆர்கனைசேஷன் ஸ்ட்ரக்சரை எப்படி உருவாக்குனீங்க?
இந்த கேள்விக்கு கரெக்டான பதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் வந்து எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு கம்பெனி ஆரம்பிக்கல. இந்த கம்பெனி ஆரம்பிச்சப்ப இந்த மாதிரி ஒரு கம்பெனி எப்படி போடணுங்கிற அனுபவம் யாருக்கும் கிடையாது. நான் வந்து இப்போ இது வந்து பன்மையில சொல்றதுக்கு காரணம் நான் மட்டும் கிடையாது, என் கூட சேர்ந்த எல்லா டீம் ஒர்க்கும் சேர்ந்ததுனால தான் இதை ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு வர முடிஞ்சது. அப்போ ஒரு முதல் முறையாக செய்யறப்ப என்ன கரெக்டாக செய்யணுங்கிறத யோசிச்சு பண்றோம். நாங்கள் தப்பு பண்ணாம இல்லை, ஆனால் தப்பை உடனே திருத்திக்கிறோம்.
ஓகே
ஸோ அதனால தான் நீங்கள் வந்து சொல்ற அத்தனை ஒரு நல்ல வார்த்தைகள் எங்களை பற்றி சொல்றதுக்கு காரணம் வந்து நாங்கள் வந்து ஒரு ஃபெயிலியரையோ இல்லை நாங்கள் பண்ற ஒரு மிஸ்டேக்கையோ அக்னாலேஜ் பண்ணிட்டு கரெக்ட் பண்ணிட்டு அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு வந்து நாங்கள் இது பட்டது கிடையாது, வெக்கப்பட்டது கிடையாது.
ஓகே
சரி நம்ம சொன்னா நம்மளை பத்தி என்ன நினைப்பாங்கங்கிற ஜட்ஜ்மெண்ட் ஃபீலிங்லாம் எங்களுக்கு கிடையாது.
ஓகே.
அதனால நாங்க எங்களோட அனுபவத்திலே கத்துக்கிட்டு இன்னும் அதுக்கு அடுத்த கட்டத்துல அதே தப்பை திருப்பி செய்யாம வேற ஏதோ புதுசா பண்ணுவோம். அந்த மாதிரி.
வாழ்த்துக்கள் சார். அதுக்கு விகடன் sir.
Thank you thank you.
நான் நினைச்சேன் முன்னாடியே இது பெரிய கம்பெனியா தான் ஆரம்பிக்கப்பட்டது. ஆனா அப்புறம் நம்ம டிஸ்கஸ் பண்ணும்போது தான் நீங்க ஒரு டீலர் கிட்ட ஒர்க் பண்ணிட்டு அப்புறம் இந்த கம்பெனி ஆரம்பிச்சு. ஸோ இந்த டேர்ன் ஓவர் முதல் வருமானத்துல இருந்து இப்ப பாக்குற வருமானம் வந்து எப்படி?
நாங்க முதல் வருஷம் பண்ண business வந்து ஆறு கோடிங்க.
ஆறு கோடி.
அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு நைன்டி பர்சன்ட் வந்து ஒரே ஒரு கம்பெனி தான், லார்சன் டுப்ரோ தான். ஏன்னா அந்த டைம்ல அவங்க மட்டும் தான் வாங்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அப்படி இல்லை. எங்களுக்கு வந்து இந்தியா முழுக்க பார்த்தீங்கன்னா மொத்தம் நாற்பதாயிரம் கஸ்டமர்ஸ் மேல இருக்காங்க. போன வருஷம் நாங்கள் க்ளோஸ் பண்ணது வந்து ஐயாயிரத்தி ஐநூறு கோடி.
ஓ
ஸோ இன்னைக்கு வந்து இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் எக்யூப்மெண்ட் இண்டஸ்ட்ரியில நாங்கள் நிச்சயமா ஒரு டாப் அஞ்சு கம்பெனிக்குள்ள இருக்கோம்.
ஓகே.
ஸோ நாங்கள் ஆரம்பிச்ச வருஷத்துலேருந்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட வளர்ச்சி அது.
வளர்ச்சி
அதாவது கஸ்டமர்ஸும் வந்து எங்களோட ப்ராடக்ட், சர்வீஸு, எங்களோட ரிலேஷன்ஷிப் எல்லாத்தையும் வந்து அவங்களுக்கு அதில் ஒரு வேல்யூ தெரிஞ்சதுனால தான் திரும்பி திரும்பி வந்து வாங்குறாங்க.
நிச்சயமா.
ஸோ அது ஒரு முக்கியமான காரணம். நம்ம நாட்டில் வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நல்லா டெவலப் ஆகுது.
ஆமா.
அது எல்லா விதத்துலையும் சென்ட்ரல் ஆகட்டும் ஸ்டேட் ஆகட்டும் எல்லாருமே அடுத்த கட்ட இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டே இருக்காங்க. அது நடக்கிற வரைக்கும் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
நீங்க சொன்ன மாதிரி டேர்ன் ஓவர்ல உங்களோட வளர்ச்சியும் பார்க்க முடியுது. ஆரம்பிக்கும் போது இவன் இன்னைக்கு வந்து இந்த இதுலேயே வந்து கிட்டத்தட்ட அத்தனை மாடல் இருக்கு அப்படின்னு சொன்னீங்க.
சரி,
ஓவரால் பதினெட்டு மாடலுக்கு மேல இருக்கு அப்படின்னு சொன்னீங்க.
ரைட்.
ஆரம்பிக்கும் போது எந்த மாடல் ஆரம்பிச்சீங்க, இப்போ எவ்வளவு மாடல்ஸ் இருக்கு?
ஆக்சுவலாக நாங்கள் ஆரம்பிச்சப்ப truck மிக்சர் தான் முதல் எடுத்துட்டு வந்தோம்.
ஓகே, truck மிக்சர்னா இதுவா?
பேட்சிங் பிளான்ட் இது இல்லை, அது வந்து காங்கிரீட்டை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு எடுத்துட்டு போகும்.
ஓகே ஓகே.
நீங்க ரோட்ல எல்லாம் பார்த்துருப்பீங்க, லாரியில வந்து அது சுத்திட்டு போகும்.
ஆமா ஆமா ஆமா.
அது வந்து ஃபுல்லாவே கண்டெய்னர்ல எடுத்துட்டு வந்து இந்தியால இருந்து இன்ஜின் போட்டு நாங்கள் அதை வித்துட்டு இருந்தோம்.
ஓகே
அதுதான் ஆரம்பிச்ச மொதல் மொதல் கட்டம் எங்களோட business.
ஓகே.
அதுக்கப்புறம் ஒரு சின்ன பம்பு, ட்ரெய்லர் பம்ப், அது அது ஒன்று பண்ண ஆரம்பித்தோம்.
ம்.
அப்புறம் ஒரு முப்பது கியூபிக் மீட்டர்ல ஒரே ஒரு பேட்சிங் பிளான்ட் பண்ணோம்.
ஓகே.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா, ஏன்னா அந்த பிளான்ட்டே வந்து நம்ம ஜெர்மனிலேருந்து இம்போர்ட் பண்ணோம்.
ம்.
இன்னைக்கு வந்து சுச்சுவேஷன் ஃபுல்லாக மாறி நாங்கள் இங்கேருந்து ஜெர்மனிக்கு பிளான்ட்டை கூட எக்ஸ்போர்ட் பண்ணுறோம்.
இங்க இருந்து. ஓகே.
இங்கேருந்து அனுப்புகிறோம். அங்கே உள்ள கான்ட்ராக்டர்ஸ்க்கு போகிற மெஷின்ஸ் கூட இங்கேருந்து போகுது.
ஓகே.
ஸோ யூரோப்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஹண்ட்ரட் பிளான்ட்டுக்கு மேலே போயிருக்கு. இந்த ஒரு வருஷத்துலேயே வந்து நாங்கள் துபாய், அபுதாபி இந்த ஏரியால மட்டுமே பத்து பிளான்ட்டுக்கு மேலே இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம், பண்ணிட்டு இருக்கோம்.
ஓ ஓகே okay
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எல்லாம் வேற ஸ்டேஜஸ்ல இருக்கு. ஸோ அது ஃபுல்லாகவே சுச்சுவேஷன் மாறினதுக்கு காரணம் வந்து நம்ம இந்தியாவுக்கு தேவையான மார்க்கெட்டு பெருசாக ஆக ஆக ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து வெளிநாட்டில் எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும்.
ஓகே.
ஏன்னா ஃபாஸ்ட்டாக ப்ராடக்ட் கிடைக்கிறது, அதிகமாக தயாரிக்கிறப்ப காஸ்ட் குறையிறது, இதெல்லாம் வெளிநாட்டில் வந்து நல்லா ஒர்க் அவுட் ஆகும்.
okay
நாங்கள் வந்து இந்தியாவுக்கும் ஜெர்மனிக்கும் தனியாக ஸ்டாண்டர்டு கிடையாது. அங்கே என்ன ப்ராடக்ட் இருக்கோ அதே தான் இங்கேயும் பண்ணுறோம்.
okay.
அதனால இப்போ பிலிப்பைன்ஸில் கூட ஒரு ஜெர்மன் கான்ட்ராக்டர் வந்து பிளான்ட் வேணுங்கிறப்ப இந்தியாவிலேருந்து தான் எடுத்துகிட்டு போகிறார்.
ம்.
ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கிறதுனால ஒன்றும் அது வந்து ஒரு பிரச்சனை இல்லை.
சார், இப்போ வந்து நீங்க ஜெர்மனி பத்தி சொன்னீங்க, வேற எந்தெந்த நாடுகளுக்கு சார் எக்ஸ்போர்ட் பண்ணிருக்கீங்க?
இப்போ இப்போ கோவிடுக்கு அப்புறமா நாங்கள் யூஎஸ்க்கு பெருசாக எக்ஸ்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம் மெஷின்லாம் இங்கேருந்து. இன்ஃபேக்ட் வந்து அவங்களுக்கு தேவையான டிசைன் ஒர்க் கூட நாங்கள் இங்கே தான் பண்ணுறோம்.
ஓ
புரோட்டோ டெவலப்மெண்ட் இங்கே தான் பண்ணுறோம். இப்போ எக்ஸ்பேன்ஷன் பண்ணுற ப்ராஜெக்ட்ல வந்து அவங்களுக்கான ப்ராடக்ட் எல்லாம் இங்கே தயாரித்து யூஎஸ் மார்க்கெட்டுக்கு இங்கேருந்து அனுப்ப போகிறோம்.
ஓகே.
இது யூஎஸ், இது எல்லாமே நியூசிலாண்ட்லேருந்து ஐஸ்லாண்ட் வரைக்கும் எங்கள் ப்ராடக்ட் எல்லா இடத்துலையும் இருக்குது. இப்போ சமீபத்து சக்ஸஸ்ன்னு சொன்னீங்கன்னா தாய்லாந்து, சவுத் ஆப்பிரிக்கா இங்கெல்லாம் வந்து ரொம்ப அதிகமாக விருப்பப்பட்டு வந்து இந்தியாவிலேருந்து வாங்கிட்டு போகிறாங்க.
ஓ சார், இதெல்லாம் கேட்கும் போதே உண்மையிலேயே வியப்பா இருக்குது. ஏன்னா நம்ம தமிழ்நாட்டுல இருந்து உலக நாடுகள் எல்லாத்துக்குமே நம்மளோட தயாரிப்புல பண்ண அந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே போதும் போது வியப்பா இருக்கு. சக்தி சார், நம்ம நிறைய பேசிட்டு இருக்கோம். இந்த நேரம் இந்த சைட்ல பார்த்தா மிஷின்ஸ் பெயிண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சைடு தான் இது என்னன்றது கண்டுபிடிக்கவே முடியல, வந்ததுல இருந்து பாத்துட்டு இருக்கேன்.
ஆக்சுவலாக இது இப்போ வந்து நம்மளோட பெயிண்ட் ஷாப்புங்க.
ஓகே.
ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்தியாவில இருக்கிற பெயிண்ட் ஷாப்லேயே பெருசு இதுதான்.
ஓ, இதுதான். ஓகே ஓகே.
ஆமாம், என்ன காரணம் கேட்டீங்கன்னா எல்லா யூனிட்டும் சேர்த்து.
எல்லா மேனுஃபே எல்லா யூனிட்டும் சேர்த்து.
இது என்ன காரணம்னா, இந்த பெயிண்டோட பூத்தோட சைஸ் ரிக்குவயர்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தாறு மீட்டர் இருக்கணும்.
ஓகே ஓகே.
ஏன்னா எங்களோட பெரிய பம்பு உள்ள வந்து பெயிண்ட் அடிக்கிறதுக்கு இது ஒரே பீஸு.
ம். ஓகே.
அந்த பூமை வந்து நம்ம ஆப்ரேட் பண்றப்ப அந்த மேல இருக்கிற ரூஃபை ஓப்பன் பண்ணிக்கும், அதை பெண்ட் பண்ணி எடுக்கிறப்போ எடுக்கும்.
ஓ ஓகே. ஆட்டோமேட்டிக்கா அதுவே. ஓ
ஸோ இங்கே பெயிண்ட் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம்.
ஓகே.
நம்ம பிளான்ட் எக்யூப்மெண்ட் எல்லாமே ஓப்பனில் ஒர்க் பண்ணுறதுனால சர்ஃபேஸ் ப்ரிப்பரேஷன் ஆகட்டும், அதோட பெயிண்டோட குவாலிட்டி ஆகட்டும், திக்னஸ் ஆகட்டும், எல்லாமே வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
ஆமா ஆமா. ஓகே.
லைஃப் லாங் அது வர மாதிரி நம்ம ப்ரிப்பேர் பண்ணணும்.
ஓகே ஓகே பெயிண்டோட
அதனால பெயிண்டோட இம்பார்ட்டன்ஸ் அதிகங்கிறனால நாங்கள் எங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்ல இது ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்.
ஓகே ஓகே.
சுகாதாரமான நாட்டு பசுக்களிடமிருந்து பெறப்பட்ட தமிழ்பால், பதப்பொருட்கள் இல்லாதது, கலப்படம் இல்லாதது. தமிழ்பால், நன்மை, முழுமை.